நிஹாரிகா, நிராலிகா, நாம் இன்னைக்கு ஆகார வரிசை பார்க்கலாமா?
கண்டிப்பா மேம், ஆகார வரிசை நாம பார்க்கலாம். நீங்க கேள்வி கேளுங்க, நாங்க பதில் சொல்றோம். ஆகார வரிசை பார்க்கலாம்.
இக்கு கூட்டல் ஆ.
கா.
இங்கு கூட்டல் ஆ.
ஙா.
இச்சு கூட்டல் ஆ.
சா.
இஞ்சு கூட்டல் ஆ.
ஞா.
இட்டு கூட்டல் ஆ.
தா.
இன்னு கூட்டல் ஆ.
நா.
இத்து கூட்டல் ஆ.
தா.
இந்து கூட்டல் ஆ.
நா.
இப்பு கூட்டல் ஆ பா. இம்மு கூட்டல் ஆ.
மா.
ஈ கூட்டல் ஆ.
யா.
இரு கூட்டல் ஆ.
ரா.
இல்லு கூட்டல் ஆ.
லா.
இவ்வு கூட்டல் ஆ வா. எழு கூட்டல் ஆ.
ழா.
இல்லு கூட்டல் ஆ.
லா.
இரு கூட்டல் ஆ.
ரா.
இன்னு கூட்டல் ஆ.
நா.
நன்றி குழந்தைகளே. நாம் அடுத்த காணொளியில் இகர வரிசை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.